ஒரு பெண்மணி இதே வார்த்தை சொல்றாங்க, என்னோட 13 வயசு பையனை இழந்துட்டு இந்த நிகழ்விற்கு விஜய் அண்ணா எந்த விதத்திலும் காரணம் இல்லை, செந்தில் பாலாஜி தான் இது செய்தார். எப்படி மதியழகன் ஒய்ஃப் ரொம்ப அதீதமா பேசுறாங்களோ இவங்க அதே வருஷம் பேசுறாங்கன்னா பாக்குற எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு அந்த நேரத்தில்.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு பையனை இழந்துட்டு இருக்கும் பொழுது இவ்வளவு தூரம் மீடியால பேச முடியுமாங்கிறது இருந்துச்சு. அதற்கு பிறகு பேசிய பலரும் விஜயும் காரணம் இல்லை, செந்தில் பாலாஜியும் காரணம் இல்லை, விஜயும் காரணம் இல்லை, கவர்மெண்ட் காரணம் இல்லை, நாங்க அதுக்கு போயிருக்கக்கூடாது, ஆக்சிடென்ட், ஒரு பெருந்துயரம், இப்படிதான் நடந்துட்டு இருக்கு.
ஓகே. ம். எங்க மேல தான் தப்பு. ம்.
அதற்கு பிறகு பல்வேறு ஊடகங்கள் போறாங்க. இன்னும் சொல்லப்போனா திமுக சார்ந்த ஊடகங்கள் போறாங்க, நாம் தமிழர் சார்ந்த ஊடகங்கள் போறாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கொஞ்சம் லேட்டா போறாங்க, எல்லார்ட்டையும் மக்கள் பேசுறாங்க. ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ஒரு ஆள் சொல்றாரு, எங்க விஜய் வந்து இந்த நேரத்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தா நாங்க போய் சாக வேண்டிய அவசியம் இல்லை இல்லைங்க. அவர் ஒரு சேனல்ல பேட்டி கொடுக்குறார். அவரே வந்து இந்த நிவாரண உதவியை பெற்ற பிறகு ஏங்க தேவையில்லாம எங்களை வச்சு அரசியல் பண்றீங்க, விஜய் எங்களை எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டார் தெரியுமா? நான் என்னங்க, நான் ரொம்ப விஜய், நான் மக்களை வந்து நிச்சயமா கொச்சப்படுத்த விரும்பல. இங்க இருக்கிற இந்த 41 குடும்பங்கள் கேட்டீங்கன்னா பொருளாதார ரீதியாகவும் சரி சமூக ரீதியாகவும் சரி ரொம்ப பின்னடைந்த மக்கள், பின்தங்கிய மக்கள்.
ம். ஓகே.
அவங்களுக்கு இந்த பொருளுதவி, கவர்மெண்ட் கொடுத்த ஒரு பொருளுதவி, மக்கள் நீதி மய்யம் கொடுத்த பொருளுதவி, விசிக கொடுத்த பொருளுதவி, அதை தாண்டி விஜய் அவர்கள் கொடுத்த பொருளுதவிங்கிறது பெரிய பொருளுதவி தான்.
ம்.
அதெல்லாம் நிச்சயமாக அவர்கள் ஏற்றுக்கிறாங்க. ஓகே, நீங்க அப்படி வாங்கி அதை பெற்ற பிறகு நீங்க வந்து அவர் ரொம்ப குறை சொல்லி பேசுவாங்க.
ம்.
இல்ல இன்னொன்று நிர்வாகிகள் போய் ஒவ்வொரு குடும்பத்திலையும் அம்மா ரொம்ப கஷ்டத்துல இருக்காருமா, நீங்க வந்தீங்கன்னா அவர் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையும் பேசுறாங்க. அந்த எளிய மக்கள் வந்து இல்லைங்க நான் கோபம் இருக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொல்ல மாட்டேன், வாங்க சரி ஓகே நீங்க கூட்டிட்டு போறீங்களா கூட்டிட்டு போ. அவரே இங்க வரேன்னு சொல்லி வீடியோ கால் இருந்து அண்ணா வரேன்னு தான் சொல்லி சொன்னார். இல்லம்மா அவர் வரேன்னு சொன்னா நிறைய சிக்கல் இருக்கு, காவல்துறை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த கதைகளை எப்படி இந்த கட்சிக்காரங்க பேசுறாங்க அதே மாதிரி கூடுதலாக கட்சியை சொல்லுவாங்க, ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க, உங்க வீட்டுக்கு வந்தா திரும்ப பிரச்சனையாகும், அடிதடி ஆகும், கலைபரமாகும்.
மண்டப.